இங்க ஒருத்தன் சூப்பர் மார்க்கெட்ல உட்காந்துருக்கான். அப்ப டிவில இந்த ஸ்நாக்ஸ்குள்ள இருக்கிற மூணு பொம்மையை யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பெரிய பிரைஸ் கிடைக்கும்னு சொல்றாங்க. இதை பார்த்ததும் இவனுக்கு அந்த மூணு பொம்மையும் கண்டுபிடிக்கணும்னு ஆசை வருது. உடனே அவனோட கடையில உள்ள அதே ஸ்நாக்ஸை பாக்குறான். ஒவ்வொரு பாக்ஸா ஓபன் பண்ணி அதுக்குள்ள இருந்து ரெண்டு பொம்மையை கண்டுபிடிச்சிடுறான். அப்புறம் கடைசியா மூணாவது பொம்மையையும் ஒரு பாக்ஸ்ல இருந்து கண்டுபிடிச்சிடுறான். இவன் ரொம்ப ஹாப்பியா அந்த மூணு பொம்மையும் டேபிள் மேல வைக்கிறான். அப்ப அந்த பொம்மைகள் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு பயங்கரமா ஆட ஆரம்பிச்சிருதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த சூப்பர் மார்க்கெட்ல உள்ள எல்லா லைட்டும் பிளிங்க் ஆகி மொத்தமா ஆஃப் ஆகிருது. இவன் பயந்துகிட்டே சுத்தி முத்தி பாக்குறான். அப்ப திடீர்னு ஒரு உருவம் இவன் முன்னாடி வந்து நிக்குது. இவன் உடனே பயந்து டேபிளுக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்கிறான். மெதுவா இவன் எட்டி பார்க்க அப்ப அந்த உருவம் இவன் கிட்ட நடந்து வருது. உடனே இவன் அங்க இருந்து ஒரு பொம்மையை கையில எடுத்து அதை வேற பக்கமா தூக்கி போடுறான். அந்த உருவமும் பொம்மை விழுந்த சத்தத்தை கேட்டு அந்த பக்கமா திரும்பி போகுது. இவன் அந்த கேப்பை யூஸ் பண்ணி வேகமா அங்க இருந்து ஓடுறான். அப்ப பச்சை கலர்ல ஒரு பல்லு இவன் நெத்திலே விழுது. இதனால இவனால கொஞ்சம் கூட அசைய முடியல. இவன் அப்படியே மயங்கி கீழே விழ இவன் வேற இடத்துக்கு போயிடுறான். இவனை சுத்தி வித்தியாசமான பொருளா இருக்கு. அப்ப விசில் சவுண்டு கேட்க இவனும் சுத்தி முத்தி பாக்குறான். அங்க இருட்டுக்குள்ள நிறைய கண்களா தெரியுது. இவன் அதெல்லாம் பார்த்து ரொம்ப பயந்து போக அப்ப அந்த உருவம் இவன் கிட்ட வந்து இவனை பார்த்து சிரிக்குது. இவன் பயத்திலேயே அதை பார்க்க அப்ப அது இவனோட முகத்துல கையை வச்சு இவனை அழுத்த ஆரம்பிக்குது. இவனால அதோட கையை எடுக்கவே முடியல. அது கொஞ்சம் கொஞ்சமா இவனை அமுக்க இவன் அங்க இருக்கிற ஸ்நாக்ஸ்குள்ள போயிட்டே இருக்கான். அது இவனை அமுக்கி ஸ்நாக்ஸ்குள்ளேயே முக்கிருது. சடனா பார்த்தா அவன் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள நின்னுட்டு அதே போல விசில் அடிக்கிறான். அப்ப இவனோட வாய்க்குள்ள இருந்து அந்த ஸ்நாக்ஸா வெளியில வந்து இவன் அப்படியே மயங்கிடுறான்.